நம்ம டெய்லி லைஃப்ல எவ்ளோ விஷயங்களை காப்பி பண்றோம் இல்லையா? ஒரு போட்டோ, ஒரு டாக்குமெண்ட், ஏன் ஒரு முழு சினிமாலே கூட ஒரு செகண்ட்ல காப்பி பண்ணிடுறோம். சொல்லப்போனா நம்மளோட இந்த டிஜிட்டல் உலகமே இந்த காப்பி பேஸ்ட் மேல தான் நிக்குது. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த காப்பி பேஸ்ட்ங்கிற விஷயமே இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்வியிலிருந்து தான் நாம இன்னைக்கு பார்க்க போற ஒரு ஆச்சரியமான விஷயம் தொடங்குது. வாங்க, குவாண்டம் உலகத்துக்குள்ள ஒரு சின்ன பயணம் போலாம். அங்க நாம பழகுன ரூல்ஸ் எதுவுமே செல்லாது. சரி, அந்த வித்தியாசத்தை புரிஞ்சிக்க முதல்ல நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்கிற கிளாசிக்கல் பிட்டை பார்க்கலாம். அது ஒன்னு ஜீரோவா இருக்கும், இல்லனா ஒன்னா இருக்கும். சிம்பிள். ஆனா குவாண்டம் கம்ப்யூட்டிங்கோட ஹீரோ கியூபிட். இந்த ஸ்லைட்ல பாக்குறீங்கல்ல, ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. கியூபிட்டை நீங்க நினைச்சாலும் நகல் எடுக்கவே முடியாது. அப்போ என்னது இந்த கியூபிட்? அதுதான் குவாண்டம் இன்ஃபர்மேஷனோட பேசிக் யூனிட். இது சூப்பர் பொசிஷன் ஒரு நிலையில இருக்கும். அதாவது ஒரு காயினை சுண்டி விட்டா அது கீழே விழுகிற வரைக்கும் அது தலையாவும் இருக்கு, பூவாவும் இருக்கு இல்லையா? அது மாதிரி தான் நீங்க எப்போ அதை பாக்குறீங்களோ, அதாவது அளவிடுறீங்களோ, அப்போதான் அது ஜீரோவா இல்ல ஒன்னான்னு ஒரு முடிவுக்கு வரும். இந்த ஒரு பாயிண்ட்டை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்ப நாம குவாண்டம் உலகத்தோட ஒரு கோல்டன் ரூல்குள்ள போக போறோம். இதை யாராலையும் எப்பவும் மீறவே முடியாது. அதுதான் நோ-குளோனிங் தேற்றம். இந்த தேற்றம் ரொம்ப நேரடியா ஒரு விஷயத்த சொல்லுது. உங்களுக்கு என்னன்னே தெரியாத ஒரு குவாண்டம் ஸ்டேட் இருந்தா அதோட ஒரு பெர்ஃபெக்ட் காப்பிய உங்களால உருவாக்கவே முடியாது. இங்க அறியப்படாத அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இது எப்படி உண்மையா இருக்க முடியும்னு நீங்க கேக்குறது புரியுது. வாங்க, இதை நாமளே டெஸ்ட் பண்ணி பாத்துடலாம். நம்ம கிட்ட ஒரு குவாண்டம் போட்டோ காப்பியர் இருக்குன்னு கற்பனை பண்ணிப்போம். அது இந்த டெஸ்ட்ல பாஸ் ஆகுதா இல்ல ஃபெயில் ஆகுதான்னு பார்க்கலாம். சரி, இந்த சோதனையை கொஞ்சம் க்ளோஸா பாப்போமா? நம்ம போட்டோ காப்பியர் பேசிக் ஸ்டேட்ஸ, அதாவது ஜீரோவை ரெண்டு ஜீரோவாவும் ஒன்ன ரெண்டு ஒன்னாவும் பெர்ஃபெக்ட்டா காப்பி பண்ணுதுன்னு வச்சுப்போம். சூப்பர். ஆனா இப்போ நாம அதுக்கு ஜீரோவும் ஒன்னும் கலந்த ஒரு சூப்பர் பொசிஷன் ஸ்டேட்டை கொடுத்தா என்ன ஆகும்? இங்க தான் மேட்ரே இருக்கு. குவாண்டம் பிசிக்ஸ்ல லீனியாரிட்டின்னு ஒரு முக்கியமான ரூல் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க இன்புட்ல ஒரு கலவையை கொடுத்தா அவுட்புட்டும் ஒரு கலவையா தான் வரணும். ஆனா நம்ம மிஷின் என்ன பண்ணுது தெரியுமா? அது ரெண்டு தனித்தனி காப்பீஸ உருவாக்கல. அதுக்கு பதிலா ஒரு என்டாங்கிள்டு ஸ்டேட்டை உருவாக்குது. என்டாங்கிள்டுனா என்ன? ரெண்டு கியூபிட்டும் ஒன்னோட ஒன்னு பிரிக்க முடியாத அளவுக்கு கனெக்ட் ஆயிருக்கும். ஒரு காயினோட ரெண்டு பக்கம் மாதிரி. ஆனா நமக்கு என்ன வேணும்? ரெண்டு தனித்தனி இண்டிபெண்டன்ட் காப்பீஸ். ஆனா கிடைச்சதோ என்டாங்கிள்டு ஸ்டேட். சோ நம்ம குவாண்டம் போட்டோகாப்பியர் இந்த டெஸ்ட்ல ஃபெயில்.
என்னது, காப்பி பண்ண முடியாதா? இது ஒரு பெரிய மைனஸ் மாதிரி தெரியுதுல்ல? ஆனா உண்மையில குவாண்டம் உலகத்தோட மிகப்பெரிய பலமே இந்த ஒரு விஷயத்துல தான் ஒளிஞ்சிருக்கு.
ஆமா, ஒரு விஷயத்தை செய்ய முடியாதுன்னு சொல்ற ஒரு விதி எப்படி ஒரு டெக்னாலஜிக்கு பவர் கொடுக்க முடியும்? அதுதான் இங்க இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான ட்விஸ்ட். இந்த இயலாமை தான் குவாண்டம் டெக்னாலஜிக்கு சில சூப்பர் பவர்ஸை கொடுக்குது.
இந்த நோ-குளோனிங் தேற்றத்தால மூணு ஆச்சரியமான விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, யாராலையும் ஹேக் பண்ண முடியாத கம்யூனிகேஷன். ரெண்டாவது, எரர்ஸை சரி பண்றதுக்கு ஒரு புது மாடல். மூணாவது, ரொம்ப முக்கியமா காரண காரிய தொடர்பு பாதுகாக்கிறது. இதுல ஒவ்வொன்னுமே ஒரு பெரிய டாபிக். ஆனா இன்னைக்கு நாம அந்த முதல் விஷயத்தை, அதாவது அன்ஹேக்கபிள் கம்யூனிகேஷனை மட்டும் கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். வாங்க, இந்த உலகத்திலேயே மிக மிக பாதுகாப்பான தகவல் தொடர்பு எப்படி சாத்தியமாகுதுன்னு பார்க்கலாம். இது எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஆலிஸ் பாபுக்கு கியூபிட்ஸ் மூலமா ஒரு சீக்ரெட் கீயை அனுப்புறாங்க. நடுல ஈவ்னு ஒரு ஹேக்கர் அந்த கியூபிட்டை இடைமறிச்சா அவங்களால அதை காப்பி பண்ண முடியாது. ஏன்? நோ-குளோனிங் தேற்றம். அப்போ அவங்க என்ன பண்ணி ஆகணும்? அந்த கியூபிட்டை அளந்து தான் பார்க்கணும். அப்படி அளக்கும்போது அந்த கியூபிட்டோட நிலை கண்டிப்பா மாறிடும், அதாவது டிஸ்டர்ப் ஆயிடும். இந்த மாற்றத்தை ஆலிஸும் பாபும் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. ஆக யாரோ திருட்டுத்தனமா பாக்குறாங்கன்னா அவங்களுக்கு உடனே தெரிஞ்சிடும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் வரலாம். குவாண்டம் டெலிபோர்டேஷன் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அதுவும் காப்பி பண்ற மாதிரி தானே? இல்லவே இல்ல, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. இந்த கேள்வி கண்டிப்பா உங்க மனசுல வந்திருக்கும். குவாண்டம் டெலிபோர்டேஷன் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தகவலை அனுப்புது. அப்போ அது நோ-குளோனிங் விதியை மீறுதா இல்லையா? பதில் இல்ல.
குளோனிங்குக்கும் டெலிபோர்டேஷனுக்கும் என்ன வித்தியாசம்னு இங்க பாருங்க. குளோனிங்ல ஒரிஜினல் அப்படியே இருக்கும், கூடவே ஒரு புது காப்பியும் உருவாகும். ரெண்டு காப்பி இருக்கும். ஆனா டெலிபோர்டேஷன்ல ஒரு இடத்துல தகவல் ரீக்ரியேட் ஆகும்போது அதோட ஒரிஜினல் நிலை முழுசா அழிஞ்சிடுது. அதாவது தகவல் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் ஆகுதே தவிர காப்பி ஆகல. கடைசியில ஆரம்பத்துல இருந்த மாதிரி ஒரே ஒரு காப்பி தான் இருக்கும்.
இந்த மேற்கோள் இது ரொம்ப அழகா சொல்லுது இல்லையா? டெலிபோர்டேஷன் முடியும் போது ஒரிஜினல் ஸ்டேட் காணாம போயிடுது. ஆரம்பத்துல எப்படி ஒண்ணு இருந்துச்சோ அதே மாதிரி கடைசிலயும் ஒண்ணு தான் இருக்கும். இதனால நோ-குளோனிங் தேற்றம் எந்த வகையிலையும் மீறப்படல, அது பர்ஃபெக்டா மதிக்கப்படுது.
சோ இங்க நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். குவாண்டம் உலகத்துல இன்ஃபர்மேஷன்ங்கிறது வெறும் ஒரு ஐடியா இல்ல, அது ஒரு பிசிக்கல் குவான்டிட்டி மாதிரி. அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணலாம், ஆனா அதோட போலி நகலை உருவாக்க முடியாது. சரி, பர்ஃபெக்ட் காப்பி எடுக்க முடியாதுன்னு பார்த்தோம். ஆனா ஒரு சுமாரா ஒரு தோராயமான காப்பியாவது எடுக்க முடியாதா? குவாண்டம் மெக்கானிக்ஸ் அதுக்கும் ஒரு லிமிட் வச்சிருக்கு. நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் உங்களால உருவாக்க முடிஞ்ச பெஸ்ட் காப்பி கூட ஒரிஜினலை விட எண்பத்தி மூணு புள்ளி மூணு பர்சன்ட் தான் சரியா இருக்கும். எப்பவுமே நூறு பர்சன்ட் இருக்காது. இதுவே இந்த தேற்றத்தோட பவரை காட்டுது.
சரி, இந்த முழு விவரத்தையும் முடிக்கும்போது நான் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். குவாண்டம் தகவலை காப்பி பண்ணவே முடியாதுன்னா அப்போ அது நாம நினைக்கிற மாதிரி வெறும் ஒரு ஐடியா தானா? இல்ல ஒருவேளை அது ஒரு கல்லு மாதிரி, ஒரு புத்தகம் மாதிரி நம்ம கையால தொடக்கூடிய ஒரு நிஜமான பொருளா? என்ன நினைக்கிறீங்க?